நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டை தொழிலதிபருக்கு சிறந்த ஆன்மீக சேவகர் விருது வழங்கிய கேரள சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் நிர்வாகம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை சார்ந்த நிலக்கோட்டை திமுக மேற்கொன்றிய செயலாளரும் KKP group of கம்பெனியின் நிறுவனருமான கரிகால பாண்டியன் அவர்களுக்கு கேரள மாநிலம் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் நிர்வாகம் சிறந்த ஆன்மீக சேவகர் விருது வழங்கி கௌரவித்தது. தொழிலதிபர் கரிகால பாண்டியன் கோவில் திருப்பணிகளுக்கும் கும்பாபிஷேக விழாக்களுக்கும் தலைவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கும் அதிக அளவில் நன்கொடை மற்றும் அன்னதானம் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் கேரள மாநிலம் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கோவில் மலர் அலங்காரத்திற்கும் சிறப்பு பூஜைகளுக்கும் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மலர்களை அனுப்பி வைப்பது வழக்கம். இதனை கௌரவிக்க விரும்பிய சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் நிர்வாகம் விழா ஏற்பாடு செய்து கரிகால பாண்டியன் குடும்பத்தினரை நேரில் அழைத்து சிறந்த ஆன்மீக சேவகர் என்ற விருதினை வழங்கி கௌரவித்தனர். 2 வருடங்களுக்கு முன்பு கேரள தேவஸ்தானம் போர்டு சிறந்த ஆன்மீக செம்மல் விருது வழங்கி சுமார் 20 பவுன் மதிப்பிலான மாலை அணிவித்து கௌரவித்தனர்.